இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி மூணாவது வெள்ளி. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு பார்த்துடலாங்களா? பாருங்கள், பச்சரிசி சாதம், கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு படைக்கிறதுக்கு. முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம், முருங்கைக்கீரை பொரியல். கூழ் ஊற்றுறதுக்கு நம்ம இன்றைக்கி மாரியம்மாவுக்கு கூழ் ஊற்றுவோம், அதனால் கூழ் செஞ்சு வச்சுருக்கேன். இது கருவாட்டு குழம்பு. நாங்கள் கோயிலாண்ட எடுத்துன்னு போய் கூழ் ஊற்றுவோம், அப்போது சாதம்லாம் எடுத்துன்னு போய் படைப்போம். அதுக்கு தான் இது வந்து மாரியம்மன் கோயிலுக்காக செஞ்ச குழம்பு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.